Hi friends, welcome to Thennelli samayal. எந்த கீரை வாங்கினாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கீரை சாப்பிடாதவங்களும் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப்பு போல் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒரு 2 கப்பு போல் தண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பூண்டு, 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் போல் சேர்த்துருக்கேன். மணத்தக்காளி கீரை கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுக்கும், அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி பருப்பு சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது அப்படியே நல்லா குழைவாக வெந்து வரணும். பருப்பும் தக்காளியும் நல்லா குழைவாக மசிச்சு வர வரைக்கும், வெந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் குழைவாக வெந்ததுக்கப்புறம் இது கூட மணத்தக்காளி கீரை எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு இது போல் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். குடல் புண் வாய்ப்புண் இருக்கவங்க வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த கீரை உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். உடல் சூடு அதிகமாக இருக்கவங்க வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிடும்போது உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். இப்போ கீரையை சேர்த்துட்டு கீரைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கீரை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப வெந்துட்டுனா கீரையோட டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு 7 to ஒரு 8 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் குழைவாக வெந்ததுக்கு அப்புறமா கீரையோட பச்சை கலர் மாறாமல் வெந்து வரணும். கீரையோட காம்பை அமுக்கி பார்த்தோன்னா வெந்ததும் வேகாததும் தெரிஞ்சிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மத்து வச்சு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மண் சட்டியில் மாற்றி கடையிறதா இருந்தாலும் கடைஞ்சிக்கோங்க. எப்படி கீரை கடைவீங்களோ அதே மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கீங்க, கீரை கடைய தெரியாது அப்படின்னா இதை அப்படியே பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் 2 தடவை சுற்றி எடுத்தீங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சோன்னா கீரையோட டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கணும். இது போல் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கீரை கடையும் போதே உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து கடைஞ்சிக்கோங்க. நான் அப்போ சேர்க்கலை, அதனால் கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய், வெள்ளை உளுந்து, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டுனீங்கன்னா சுட சுட 2 கரண்டி சோறோடு இந்த கீரையை போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இதுபோல் செய்யுங்க. பருப்பு தக்காளி சேர்த்துருக்கிறதுனால கீரையில் கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மருத்துவ குணம் நிறைந்த இந்த கீரை ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.